ஹாய் மக்களே, இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் அம்மன் கோயிலில் இன்றைக்கி விஜயதசமி சிறப்பு பூஜை ரொம்ப சூப்பராக நடந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா போயிட்டு இருந்துச்சு, ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருந்துச்சு. அதனால் சரி என்ன நம்மளும் கோயிலுக்குள்ளே போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி நாங்களும் உள்ளே கிளம்பிட்டோங்க. உள்ளே போன பிறகு கோயிலில் எல்லாருமே உட்காந்துருந்தாங்க. இப்போ அம்மனுக்கு எல்லாம் அபிஷேகம் எல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்டு இருந்துச்சு. நாங்களும் அதை உட்காந்து பார்த்துட்டே இருந்தோம். அப்படியே என்ன ஆயிட்டுனா, அதுக்கப்புறம் சாமி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாமி ஆடிட்டு இருந்தாங்க. நாங்களும் பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்படியே சாமி ஆடி முடித்த பிறகு சரி நம்மளும் எப்பவும் கொஞ்சம் செல்ஃபி அப்படி இப்படி எடுப்போம்ல, அப்படி நாங்களும் கொஞ்சம் 2-3 செல்ஃபி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, சுமங்கலி பூஜை வந்து வருஷம் வருஷம் எங்கள் ஊரில் வைப்பாங்க. அந்த சுமங்கலி பூஜை நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அக்காளுக்கு எங்கள் அம்மாக்கெல்லாம் கிடச்சதை என்கிட்ட கொடுத்துருந்தாங்க. நான் அப்படி ஒரு ஓரமாக அதை வாங்கி வச்சுக்கிட்டே நின்னேன். அதுக்கப்புறம் அன்னதானம்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்னதானத்துக்கு நிறைய கூட்டம், எல்லாருமே அன்னதானம் வாங்கிட்டு இருந்தாங்க. என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, புளிச்சோறு, பஞ்சாமிர்தம் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்கங்க. எங்கள் அம்மா எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் எங்கள் அம்மாவுக்குள்ளே எல்லாத்துக்கும் வச்சுக்கிட்டேன். அப்புறம் நம்ம தம்பிமாருங்க தான் எப்பவும் என்னை பார்த்த உடனே, அக்கா என்னையும் ஃபோட்டோ எடுங்கக்கா, அக்கா என்னையும் எடுத்து வீடியோ எடுத்து போடுங்கக்கா அப்படின்னு சொல்லுவான். அதை அவனையும் எடுத்தாச்சு நாங்கள். அப்படியே கோயிலுக்குள்ளே எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சிட்டு நாங்களும் அப்படியே எல்லாத்தையும் கிளம்பிட்டு எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். பாய் மக்களே.